அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நான் உங்களுக்கு நாவை பற்றி ஒரு பயான் தான் சொல்ல போகிறேன். நாவைனா என்னது? நம்மளுடைய நாக்கு. இந்த நாக்கை வைத்து எவ்வளவு நன்மைகள் நம்ம செய்ய முடியுன்றதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள நிறைய தகவல்களும் பயான்களும் நம்மளோட சேனலில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவும் பார்த்து நிறையா பயனடைஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? இஸ்லாமிய சமூகத்தில் நிறைய பேர்கிட்ட கேட்டால் எனக்கு குரான் ஓத தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் இறைவேதத்தை பார்த்து உங்களால் ஓத முடியாதா? ஏன் முயற்சி செய்ய வேண்டியதானே என்று கேட்டால் குரான் ஓத எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் பலர் குல்குல்லா சூறாவை மட்டுமே மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு இதையே பல வருடங்களாக தொழுகைக்கு அசராமல் ஓதி வருவாங்க. ஏன் மற்ற சூறாக்களை மனப்பாடம் பண்ண வேண்டியதானே என்று கேள்வி கேட்டால் அது என்னமோ தெரியல, குரான் மனனம் செய்வது மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்களோட நடவடிக்கைகளை பார்த்தா பெரிய பெரிய சினிமா பாடல்களை கூட அச்சசராமல் சுதி பிசறாமல் ஒரு வரி கூட விடாமல் பாட்டை பாடுறாங்க. குரான் ஓத சிரமமாக இருக்குன்னு சொல்கிறவங்கனால பாடல் ஓதுறது படிக்கிறதோ சிரமமாக இல்லைன்றாங்க. குரான் மனனம் செய்வது கஷ்டமாக இருக்குது என முணங்கியவர் பாடலன் மனனம் செய்ய கஷ்டமாக இல்லை. இந்த அளவுக்கு சினிமா பாடல்களின் ஆதிக்கம் நம்ம முஸ்லீம் சமுதாயத்தில் ரொம்ப அதிகமாக பரவி இருக்குது. அவ்வப்போது ஏதாவது ஒரு சினிமா பாடலை முணுமுணுத்து கொண்டு தான் இருக்கிறோம். நமது நாவு சதா ஒரு பாடலை பாடிக்கொண்டு தான் இருக்கிறது. இதை இஸ்லாமியர்கள் பெரிதாக அலட்டிக்கொள்வது தேவையில்லை. நல்ல கருத்துக்கள் கவிதை பாடுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதுவே முழு நேரமாக ஆக்கிரமித்திருந்தால் அது நம் நாவை தேவையற்ற காரியத்தில் ஈடுபடுத்திவிடும். இந்த குற்றத்திற்காக நமது நாவை ஒருபோதும் நாம் பயன்படுத்தக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவருடைய வயிறே கவிதையால் நிரம்பி இருப்பதை விட சீல் சலத்தால் நிரம்பி இருப்பது நன்று. மனிதன் எந்த சொல்லை மொழிந்தாலும் அதை கண்காணித்து பதிவு செய்யக்கூடிய வானவர் அவனுடன் இல்லாமல் இருப்பதில்லை. நாவிற்கு எளிதான சில திக்ருகள். நமது நாவை எவ்வாறு பேண வேண்டும் என்பதையும் இறைவன் நமக்கு வழங்கி இருக்கின்ற இந்த நாவின் மூலம் அதிகமாக நன்மை புரிய வேண்டும் என்பதையும் அதை தான் நம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதாக இருக்க வேண்டும் என்பதையும் இறைவன் கூறுகிறான். அதற்கு உதவியாக அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய சில திக்ருகளை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். அவ்வப்போது கண்ட கண்ட பாடல்களை முணுமுணுப்பதை விட இந்த திக்ருகளை மொழிவதால் நம்முடைய நாவை திளைக்கச் செய்தால் ஏராளமான நன்மைகளை பெற்று மறுமை வாழ்வை வளமாக்கலாம். இறைவன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். சுபஹானல்லாஹில் அலீம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. பொருள்: கண்ணியமிக்க அல்லாஹுவை துதிக்கிறேன், அவனை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன். இதன் சிறப்பு மீசான் என்னும் தராசில் அதிகமாக கனமுள்ளது. இரண்டாவது, லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது. அவன் எல்லாவற்றிற்கும் வலிமையுடையவன். இதன் சிறப்பு 100 நன்மைகள் எழுதப்படும், 100 தீமைகள் அழியப்படும், சைத்தானிடமிருந்து பாதுகாவல் கிடைக்கும்.
மூன்றாவது, சுபஹானல்லாஹி வபிஹம்திகி. இதை 100 தடவை ஓதவும். அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன். இதன் சிறப்பு, கடலின் நுரை அளவிற்கு பாவங்கள் இருந்தாலும் அது மன்னிக்கப்படும். 4. அல்ஹம்துலில்லாஹி அம்மதன் கசீரத்தன் தாயிபன் முபாரக்கன் ஃபீஹி. பொருள், தூய்மையையும் வளமும் வாய்ந்த அதிகமாக புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. இதன் சிறப்பு, 12 வானவர்கள் இதை இறைவனிடம் கொண்டு செல்ல போட்டி போட்டு அளவிற்கு அதிகமான நன்மை கொண்டது. ஐந்தாவது, அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரத்தன் வசீலா. பொருள், அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன். இதன் சிறப்பு, இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறையருள் கிடைக்கின்றன. ஆறாவது, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். பொருள், இறைவன் தூயவன், அவனுக்கே எல்லா புகழும், அவன் மிக பெரியவன். சிறப்பு, ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த தஸ்பீக்களை அதிகமாக ஓதுங்க. அதிகமாக சினிமா பாடல்களை கேட்பதிலும் சினிமா பாடல்களை முணுமுணுப்பதிலும் இருந்து உங்களை நாவை பாதுகாத்து கொள்ளுங்கள். ஏன்னா மறுமை நாளில் இந்த நாவும் நமக்காக சாட்சி சொல்லும். அந்த நாவை அதிகமான நன்மையிலே திளக்கச் செய்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.